சூஃபி மெய்ஞானிகளில் ஒருவரான ஃபரித் ஒரு நாள் ஒரு கனவு கண்டார். அந்த கனவில் அவர் சொர்க்கத்திற்கு சென்றிருந்தார். அப்போது சொர்க்கம் விழா கோலம் பூண்டிருந்தது. எங்கும் வண்ணமயமான விளக்குகள், வான வேடிக்கைகள், இன்னிசை, ஆடல், பாடல்கள், பல்வேறு கலை நிகழ்ச்சிகள். பெருந்திரளான மக்கள் கூட்டம் மகிழ்ச்சியும் ஆனந்தமுமாக விழாவை கொண்டாடிக் கொண்டிருந்தது. ஃபரித் ஒருவரிடம், இங்கு என்ன விசேஷம் என்று கேட்டார். இன்று கடவுளின் பிறந்த நாள். அதைத்தான் சொர்க்கமே கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. சரியான தருணத்தில்தான் நீங்களும் வந்திருக்கிறீர்கள் என்றார் அவர். ஃபரீத் தெருவோரத்தில் ஒரு மரத்தடியில் நின்றபடி நிகழ்ச்சிகளை வேடிக்கை பார்க்கலானார். அப்போது தெருவில் ஊர்வலம் வந்தது. அதன் முன்னிலையில் ஒருவர் குதிரையில் வர, அதன் பின்னே மக்கள் கூட்டம் ஆரவாரத்தோடு வந்து கொண்டிருந்தது. யார் இவர் என்று அருகில் இருந்தவரிடம் கேட்டார் ஃபரீத். இவர்தான் முகம்மது நபி, அவர் பின்னே வருகிறவர்கள் அவரை பின்பற்றும் இஸ்லாமியர்கள் என்று பதில் வந்தது. அந்த கூட்டம் நகர்ந்த பிறகு இன்னொரு கூட்டம் வந்தது. அதற்கு தலைமை தாங்கியிருப்பவரைக் காட்டி, இவர் யார் என்று கேட்டார். இவர்தான் இயேசு, இவருக்கு பின்னே வருகிறவர்கள் இவரை பின்பற்றும் கிறிஸ்தவர்கள் என பதில் வந்தது. அதற்கு பின்னே புத்தரின் தலைமையில் பௌத்தர்கள், மகாவீரரின் தலைமையில் சமணர்கள், சிவன் தலைமையில் சைவர்கள், விஷ்ணுவின் தலைமையில் வைஷ்ணவர்கள் என உலகம் முழுக்க உள்ள மதங்களின் தோற்றுவிப்பாளர்களும் அவர்களை பின்பற்றும் மதத்தவர்களுமாக கூட்டம் சென்று கொண்டே இருந்தது. இறுதியாக ஒரு கழுதையின் மீது மிக வயோதிகமான ஒரு நபர் வந்தார். ஆனால் அவருடனோ அவருக்கு பின்னாலோ ஒரு மனிதர் கூட இல்லை. அருகில் இருந்த நபர் உட்பட எல்லோரும் போய்விட்டிருக்கவே அவர் யார் என்று விசாரிக்க ஆள் இல்லாமல் ஃபரீத் அவரிடமே சென்று, நீங்கள் யார் என்று கேட்டார். நான் தான் கடவுள். மனித கூட்டம் மதங்களை பின்பற்றி அவற்றின் பின்னேதான் சென்று கொண்டிருக்கிறது. என்னை பின்பற்றுவதற்கு யாருமே இல்லை. ஃபரீதுக்கு விழிப்பு வந்துவிட்டது. அந்த கனவின் வெளிப்பாடு அவருள் ஆழ்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. மறுநாள் காலையில் அவர் தனது சீடர்களிடம் அறிவித்தார், இனி நான் இஸ்லாமியனாக இருக்கப் போவதில்லை. எந்த ஒரு மதத்தையும் சார்ந்திருக்க மாட்டேன். கடவுளை மட்டுமே பின்பற்றுகிறவனாக இருக்கப் போகிறேன். குறைந்தபட்சம் நான் ஒருவனாவது கடவுளை பின்பற்றுகிறவனாக இருந்தால் கடவுள் சற்றேனும் ஆறுதல் அடைவார்.
பத்ராசலம் என்ற ஊரில் வாழ்ந்தவர் கோபண்ணா. ஹைதராபாத் மன்னன் தானிஷா ஆட்சியில் தாசில்தாராக பணியாற்றினார். பத்ராசலத்தில் ராமர் கோயில் சிதிலம் அடைந்திருந்தது கண்டு கோபண்ணா மனம் வருந்தினார். ஆகவே மக்களிடமிருந்து வசூலித்த வரிப்பணம் 6 லட்சம் வராகன்களைக் கொண்டு ராமர் கோயிலுக்கு மராமத்துப் பணிகள் செய்து கும்பாபிஷேகம் நடத்தினார். வரிப்பணத்தில் கோயில் பணிகள் செய்ததை கேள்விப்பட்ட மன்னன் தானிஷா கோபண்ணாவை கைது செய்ய உத்தரவிட்டான். வீரர்களும் கைது செய்து அவைக்கு கொண்டு வந்தனர். கோயிலுக்குச் செலவு செய்த வரிப்பணத்தை திரும்பத் தரும் வரை கோபண்ணா சிறையில் இருக்க வேண்டும் என்று மன்னன் தானிஷா கட்டளையிட்டான். சிறையில் கோபண்ணா மிகவும் துன்பப்பட்டார். அவருக்கு உப்பும் அரிசியுமே உணவாகக் கொடுக்கப்பட்டன. கசையடி தண்டனையும் வழங்கப்பட்டது. கோபண்ணா படும் துயரம் கண்டு பக்தர்கள் மனம் கலங்கினர். ஆண்டுகள் பல உருண்டோடின. துன்பத்தை தொடர்ந்து தாங்க முடியாமல் ஒரு நாள் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்ளத் தீர்மானித்தார் கோபண்ணா. அதற்கு முன் ராமரை தியானம் செய்தார். கோபண்ணாவின் நிலை கண்டு சீதா பிராட்டியின் மனம் நெகிழ்ந்தது. எனவே ராமபிரானிடம், கோபண்ணா தங்களை போற்றும் சிறந்த பக்தன், அவனை தாங்கள் கஷ்டப்படுத்தலாமா என்று கேட்டாள். அதற்கு ராமர், கோபண்ணா தனது சிறுவயதில் ஒரு கிளியை பிடித்து 12 ஆண்டுகள் கூண்டுக்குள் அடைத்து வைத்திருந்தான். அதற்குரிய தண்டனைதான் இது. அவன் தனது பாவத்துக்கான பிராயச்சித்தம் செய்துவிட்டான். எனவே மன்னன் தானிஷாவைச் சந்தித்து கோபண்ணா தர வேண்டிய 6 லட்சம் வராகன்களை இன்று தந்துவிடுவேன். அவன் விடுதலை பெறுவான் என்றார். உடனே சீதாதேவி, கோபண்ணா நம் பக்தன், முதலில் அவனை பார்க்காமல் மன்னனை பார்க்கிறீர்களே, இதென்ன நியாயம் என்றாள். அதற்கு ராமர், தானீஷாவும் முற்பிறவியில் சிறந்த பக்தனாக விளங்கியவன். அவன் 1000 குடங்களின் நீரை எனக்கு அபிஷேகம் செய்வதாக வேண்டிக் கொண்டான். 999 குடங்கள் வரை அபிஷேகம் செய்தவன். அதன்பின் பொறுமையிழந்து கடைசி குடத்தை அந்த விக்கிரகத்தில் போட்டு உடைத்தான். அதனால் போன பிறவியில் என் அருள் கிடைக்காத அவனுக்கு இப்போது காட்சி அளிக்கப் போகிறேன் என்றார். அதன்பின் ராமரும் லட்சுமணனும் மாறுவேடத்தில் சென்று மன்னன் தானிஷாவை சந்தித்தனர். அவர்களிடம் மன்னன், நீங்கள் யார் என்று விசாரித்தான். என் பெயர் ராம்ஜி, இவர் லட்சுமண்ஜி, கோபண்ணா தர வேண்டிய பணத்தை செலுத்த வந்திருக்கிறோம் என்றனர். பணத்தை பெற்றுக்கொண்ட மன்னன் ஒப்புகை கடிதம் ஒன்றை எழுதி அவர்களிடம் கொடுத்தான்.
ராமரும் லட்சுமணனும் அந்த கடிதத்தை கோபண்ணாவின் பக்கத்தில் வைத்து மறைந்துவிட்டனர். அதன் பின்னரே பக்தன் கோபண்ணாவுக்காக கடவுளே மாறுவேடத்தில் வந்ததை மன்னன் உணர்ந்தான். அவரது பக்தியை வியந்து நடந்தவற்றுக்காக பெரிதும் வருந்தி உடனேயே கோபண்ணாவை விடுதலை செய்தான். கோபண்ணா இறைவனின் கருணையை நினைந்து மெய்சிலிர்த்தார். அதுமுதல் தன் பெயரை ராமதாசர் என்று மாற்றிக்கொண்டு கடைசி காலம் வரை ராமபக்தியில் சிறந்து விளங்கினார்.